நம்பர் பிளேட்டில் ஸ்டிக்கர் ஒட்ட விதிக்கப்பட்ட தடை நீடிக்கிறது என போக்குவரத்து போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர்.
கடந்த சில ஆண்டுகளாக பலரும் தங்கள் வாகனங்களில் பிரஸ், போலீஸ், டாக்டர், வழக்கறிஞர், ஹைகோர்ட், தலைமை செயலகம், ஆர்மி என பல்வேறு ஸ்டிக்கர்களை ஒட்டி பயணிக்கிறார்கள். இப்படி பயணிப்பவர்களை பிடித்து ஆய்வு செய்தால் அதில் பலர் போலியாக ஒட்டியது தெரிய வந்தது. மேலும் குற்ற செயல்களை செய்துவிட்டு தப்பிக்க சில ரவுடிகள் மனித உரிமை, பிரஸ், ஊடகம், வழக்கறிஞர் என்று சுற்றுவதும் போலீசாரின் கவனத்திற்கு வந்தது. இதையடுத்து போக்குவரத்து காவல் கூடுதல் ஆணையர் ஆர். சுதாகர் கடந்த 27ஆம் தேதி சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதன்படி தனியார் வாகனங்களில் அரசால் அங்கீகரிக்கப்படாத ஸ்டிக்கர்களை ஒட்டக்கூடாது என்றும், விதிமீறலில் ஈடுபடுபவர்கள் மீது மே 2ஆம் தேதி மோட்டார் வாகன சட்டத்தின்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். இதற்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் எதிர்ப்பும் ஆதரவும் சம அளவில் வந்த நிலையில் ஊடகம், டாக்டர், வழக்கறிஞர் என தங்கள் துறை தொடர்பாக ஸ்டிக்கர் ஒட்டிக்கொள்ள அனுமதி அளித்துள்ளனர். அதே வேளையில் நம்பர் பிளேட்டில் ஸ்டிக்கர் ஒட்ட விதிக்கப்பட்ட தடை நீடிக்கிறது என போக்குவரத்து போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர்.